நான் கரும்பு. என் பெயரை சொன்னதும் உங்கள் நாவில் நீர் ஊறுகிறதல்லவா? என் தித்திப்பு உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். ஆனால் என் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? சொல்கிறேன், கேளுங்கள். சோழ மன்னர்களால் தமிழகத்திற்கு நான் கொண்டு வரப்பட்டேன். நான் செழித்து வளர வண்டல் பிரதேசமும் ஏராளமான நீரும் தேவை. நெல், வாழை பயிராகும் கழனிகள் எனக்கு மிக ஏற்றவையாகும். வயலை உழுது நீண்ட பாத்திகளாக்குவார்கள். அந்த பாத்திகளில் கணுக்களை உடைய கரணைகளாக நறுக்கி நடுவார்கள். கருப்பு சிவப்பு நிறம் கொண்டது என் உடல். நீண்ட தோகையும் உண்டு. நான் நீண்டு வளர்வேன். என்னை பார்ப்பதற்கு ஒரு வகையில் மயில்களைப் போல தோற்றமளிப்பேன். நான் முழுமையாக வளர பன்னிரண்டு மாதங்கள் ஆகும். பின்னர் என்னை அறுவடை செய்து கட்டுக்கட்டாக கட்டி ஆலைகளுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அங்கு இயந்திரங்கள் மூலம் சாறாக பிழிந்து எடுக்கிறார்கள். அந்த சாற்றிலிருந்து சர்க்கரை தயாரிக்கிறார்கள். பொங்கல் சமயத்தில் நான் மிக அதிக அளவில் விளைந்து நிற்கின்றேன். பொங்கல் பண்டிகையின் போது மிக முக்கியமான நாயகனாகவும் நான் விளங்குகிறேன். எல்லா வீடுகளிலும் கட்டுக்கட்டாக வாங்கி என்னை சுவைத்து மகிழ்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, நான் நல்ல செரிமான சக்தியினை உங்களுக்கு தருகிறேன். இனிக்க இனிக்க பேசுபவர்களை கரும்பாக பேசுகிறான் என்று சொல்வார்கள். அத்தகைய இனிய குணம் பெற்றவர்களாக நீங்களும் விளங்க வேண்டும் என்பதே என் அவா.